இன்னல்களை தீர்த்தருளும் இடர் தீர்த்த பெருமாள். மனித வாழ்வில் நிகழும் இன்ப துன்பங்களுக்கு கர்ம வினைகளே காரணம் என்கின்றன ஞான நூல்கள். இன்பம் வரும்போது மகிழ்வதும் துன்பம் வந்தால் துவண்டு போவதும் மனித இயல்பு. அவ்வாறு துவண்டு போகும் சமயத்தில்தான் இடர்களை தீர்க்க எந்த தெய்வமாவது அருள்பாலிக்காதா என்று தேடி அலைகிறோம். அப்படி ஒரு அற்புதமான ஆலயம்தான் நாகர்கோவில் நகரின் மையப்பகுதியான வடிவீஸ்வரத்தில் அமைந்துள்ள இடர் தீர்த்த பெருமாள் கோவில். இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் பெருமாள் அருள்பாலிக்கிறார். தல வரலாறு. கிபி 14ஆம் நூற்றாண்டு காலத்தில் வாழ்ந்தவர் நாஞ்சில் குறவன் என்ற குறுநில மன்னன். அவர் பூதப்பாண்டி கடுக்கரை பகுதியில் சிறிய அளவிலான கோட்டை கட்டி ஆட்சி செய்து வந்தார். அவருக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் கடந்தும் குழந்தை பாக்கியம் இல்லை. பல ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டும் மன்னனின் மனக்குறை நீங்கவில்லை. இந்த நிலையில் அவர் அந்த காலகட்டத்தில் காடாக இருந்த தற்போதைய வடிவீஸ்வரம் பகுதிக்கு வந்தார். அங்கே பல முனிவர்கள் ஆங்காங்கே அமர்ந்து தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டார். அதில் ஒரு முனிவரை பார்த்து மன்னன் வணங்கி நின்றார். தவத்தில் இருந்த போதிலும் தன் தவ வலிமையால் தன் முன் ஒருவரை நிற்பதை அறிந்த அந்த முனிவர் கண்விழித்து என்ன வேண்டும் என்று கேட்டார். உடனே மன்னன் தன்னுடைய மனக்குறையை அந்த முனிவரிடம் கூறினான். குழந்தை பேர் இல்லாததால் மன்னனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை அறிந்த முனிவர், தற்போது நீ இருக்கும் இடத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளும்படி பெருமாளை நிறுவி அந்த பெருமாளுக்குரிய பூஜைகளை செய்ய நீ உதவ வேண்டும். அதன் பிறகு நீ எண்ணியது நடக்கும் என்று கூறி மீண்டும் தவத்தில் ஆழ்ந்தார். முனிவர் கூறியதை வேதவாக்காக எடுத்துக்கொண்ட நாஞ்சில் குறவன் ஸ்ரீதேவி பூதேவி உடனாய பெருமாளை அங்கு பிரதிஷ்டை செய்து வணங்கினார். அதன் பிறகு அரசருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்ததாக குமரி மாவட்ட திருக்கோவில்கள் நிர்வாகம் வெளியிட்ட தலவரலாறு புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்படி மன்னனின் இடரை தீர்த்து அருளியதால் இவ்வாலய பெருமாளுக்கு இடர் தீர்த்த பெருமாள் என்று பெயர் வந்தது. இந்த கோவிலுக்கு சனிக்கிழமை தோறும் வந்து இடர் தீர்த்த பெருமாளை வழிபட்டு வந்தால் திருமண யோகம், புத்திர பாக்கியம் விரைவில் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனாலேயே இந்த கோவிலுக்கு தினமும் குறிப்பாக சனிக்கிழமைகளில் வரும் பக்தர்களின் எண்ணிக்கை ஏராளம். முன்பு காடாக இருந்த வடிவீஸ்வரம் தற்போது குடியிருப்புகளாக மாறியுள்ளது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் பெரிய அரச மரத்தின் நிழலில் இடர் தீர்த்த பெருமாள் வாசம் செய்கிறார். பொதுவாக பெருமாள் கோயில்களில் நவக்கிரகம் இருக்காது. சிவன் கோவிலில் தான் நவக்கிரகம் இருக்கும். ஆனால் இடர் தீர்த்த பெருமாள் கோவிலில் நவக்கிரகம் இருப்பது தனி சிறப்பாகும். அதோடு கோவில் வளாகத்தில் அரச மரத்தின் அடியில் விநாயகரும் வீற்றிருக்கிறார். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முழு முதற் கடவுளான விநாயகருக்கு தோப்பு கர்ணம் போட்ட பிறகுதான் பெருமாளை தரிசிக்க செல்கிறார்கள். கருவறைக்கு முன்னுள்ள மண்டபத்தில் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. அவர் அமர்ந்த கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். சிவனுக்கு எப்படி நந்தியோ அதே போல் பெருமாளுக்கு கருடாழ்வார் ஆவார். எனவே பெருமாளுக்கு நேரெதிரே கருடாழ்வார் நிற்கிறார். மேலும் கோவிலின் வலதுபுறத்தில் விநாயகர் பாலமுருகன் சன்னதி அமைந்துள்ள நிலையில் இடதுபுறத்தில் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறார். சிவபெருமான் சன்னதிக்கு அருகே லட்சுமணர், ராமர், சீதா ஆகியோர் வனவாசம் செய்வது போன்ற நின்ற கோலத்திலும் அவர்களுக்கு முன் ஆஞ்சநேயரும் உள்ளனர். இந்த ஆலயத்தில் சித்திரை 1ஆம் தேதி கனி காணுதல், சித்திரை 10ஆம் தேதி 108 கலசாபிஷேகம், வைகாசி மாதத்தில் விஷாகம், ஆனி மாதத்தில் வருஷாபிஷேகம், ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு கூழ் படைத்து வழிபடுதல், ஆவணியில் ஓணம் சிறப்பு பூஜை ஆகியவை நடக்கிறது.
மேலும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள், அலங்கார தீபாராதனை ஆகியவை நடைபெறும். புரட்டாசி நான்காவது சனிக்கிழமை கருட சேவை, புஷ்பாபிஷேகம் ஆகியவை சிறப்பாக நடப்பது வழக்கம். மார்கழி மாதத்தில் அனைத்து நாட்களிலுமே அதிகாலை 4 மணிக்கே நடை திறக்கப்பட்டு பஜனை நடக்கும். இதுபோக வைகுண்ட ஏகாதசி, ஆஞ்சநேய ஜெயந்தி, திருக்கல்யாணம் ஆகியவை விசேஷமாக நடைபெறும். பெருமாள் கையில் சியாமந்தக மணி. பழங்கால கோயில்களில் ஒவ்வொன்றும் ஏதேனும் ஒரு இதிகாச கதையோடு பிணைந்திருக்கும். அதுபோல வடிவீஸ்வரத்தில் எழுந்தருளியுள்ள இடர்தீர்த்த பெருமாளும் இதிகாசத்தோடு தொடர்புடையவராக திகழ்கிறார். இவ்வாலய பெருமாளின் ஒரு கை கீழ்நோக்கியும் மற்றொரு கை மேல் நோக்கியும் இருக்கிறது. கைவிரல்கள் கீழ்நோக்கி இருக்கும் கையை பார்த்தால் அவரது உள்ளங்கையில் சிறிய உருண்டை வடிவ பொருள் இருப்பதை காணலாம். அது பார்ப்பதற்கு மலர் போன்று தோன்றினாலும் அது சியாமந்தக மணியாகும். மகாபாரத காலத்தில் கிருஷ்ண பரமாத்மா மற்றும் அவருடைய அண்ணன் பலராமர் ஆட்சி செய்து வந்த துவாரகாவில் சத்ரஜித் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு கிருஷ்ணரை பிடிக்காது. எனவே கிருஷ்ணரை விட பேரும் புகழும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக சூரிய பகவானை நோக்கி கடும் தவம் புரிந்தார். தவத்தின் பலனாக சத்ரஜித்துக்கு சூரிய பகவானிடமிருந்த சியாமந்தகமணி கிடைத்தது. அந்த சியாமந்தகமணிக்கு அபரிவிதமான சக்திகள் உண்டு. அது யாரிடம் இருக்கிறதோ அவர் செல்வ செழிப்பு மற்றும் பெயர் புகழோடு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அப்படிப்பட்ட சியாமந்தகமணி சத்ரஜித்திடமிருந்து அவரது தம்பிக்கு கிடைத்தது. சத்ரஜித்தின் தம்பி ஒரு முறை காட்டில் வேட்டையாட சென்ற போது அவனை சிங்கம் ஒன்று தாக்கியது. அவன் கழுத்தில் கிடந்த சியாமந்தகமணி காட்டிலேயே கிடந்தது. அதை ஜாம்பவான் என்ற கரடி எடுத்து சென்று தன் குகையில் வைத்திருந்தது. ஆனால் அந்த மணியை கிருஷ்ணர்தான் எடுத்துக்கொண்டார் என்று சத்ரஜித் நினைத்தான். எனவே கிருஷ்ணர் காட்டிற்கு சென்று அந்த மணியை தேடினார். அது ஜாம்பவானிடம் இருப்பதை அறிந்து அவருடன் பல ஆண்டுகள் சண்டையிட்டு அதை மீட்டார் என்று மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒளி பொருந்திய சியாமந்தகமணியை தான் இத்தல பெருமாள் தன்னுடைய கையில் வைத்திருக்கிறார். சியாமந்தகமணி இருக்கும் இடத்தில் நன்மைகளுக்கு குறை இருக்காது என்று சொல்வார்கள். அதுபோல இடர்தீர்த்த பெருமாளை தொடர்ந்து தரிசித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரும். அமைவிடம் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியின் மையத்தில் அமைந்த வடிவீஸ்வரத்தில் இந்த திருக்கோவில் இருக்கிறது. நாகர்கோவில் மீனாட்சிபுரத்தில் உள்ள அண்ணா பஸ் நிலையத்திலிருந்து நடந்தே இடர்தீர்த்த பெருமாள் கோவிலை அடையலாம்.